Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஒரு முட்டை குழம்பு வைக்கலாம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில், கொங்கு நாடு ஸ்டைலில், ஈரோடு பக்கம்லாம் இந்த மாதிரி தான் வந்து மசாலா அரைச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைப்பாங்க. முட்டை குழம்பு நிறையா ஸ்டைலில் வைக்கலாம். நம்ம சேனல்லையே 2-3 டைப்பில் போட்டிருக்கேன். இந்த ஸ்டைலில் ஒரு டைம் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. ஒரு 10 பல் பூண்டுங்க, 4 துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு 4 வரமிளகா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக சோம்பு, 2 பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக கசகசா எல்லாம் சேர்த்தி வதக்கிக்கணும். எங்கிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்குது. ஸோ நான் குழம்பு மிளகாத்தூள் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். அதில் வந்து நான் சொன்ன எல்லா பொருட்களுமே சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதோட வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இல்லை ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு ஆற வச்சுருங்க. நான் வந்து பீசஸ் போட்டு தேங்காய் சேர்த்திருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். எங்கள் ஊரில் கறி குழம்புமே இந்த மாதிரி ஸ்டைலில் தான் மேக்ஸிமம் வைப்பாங்க. கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். சைட் பை சைடு நீங்கள் ஒரு 5-6 முட்டையை வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மசால் வெந்து கொதித்து வரணும். நல்லா மணம் வரும். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா அடுப்பை சிம் வச்சு மூடி வச்சுருங்க. 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு மசாலு. இப்போ முட்டையங்க இந்த மாதிரி நாலாக கீறி இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். சூப்பரான முட்டை குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, கஸ்தூரி மேத்தி தூவி இறக்கிட்டேன். இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.